ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் ஆடிப்பெருக்கு விழா இன்றைக்கி அழகாக அம்சமாக சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக வந்து நடந்து முடிஞ்சிச்சுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. பூ, பழம், நெய்வேத்திய பொருட்கள்லாம் ரெடியாக இருக்குது. சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு. சாமி அழகாக சின்ன அகல் விளக்கோடு குட்டி சம்பள தண்ணி வச்சு நெய்வேத்தியம், தூப தீப ஆராதனை எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக முடிஞ்சதுங்க. எங்கள் வீட்டில் ஆடிப்பெருக்கு விழா இப்படி தான் பண்ணுவோம். ரெகுலராக ஆத்தங்கரையில் போய் கும்பிட்றது தான் வழக்கம். ஆனால் அங்கே ஜன நெருக்கடி, ஒரு அசௌகரியமான ஒரு சூழல், ஒரு நெருக்கடியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் சுத்தம் இல்லாமல் இருக்கிறதுனால எனக்கு அங்கே கும்பிட இப்போல்லாம் பிடிக்கிறதில்ல. அதனால வீட்டிலேயே சுத்தம் பண்ணி அழகாக நிம்மதியாக சாமி கும்பிட்டு ஆத்தங்கரையில் போய் கடவுளுக்கு பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் பண்ணி மஞ்சள் கயிறு கட்டி விட்டு அங்கேயும் ஒரு பூஜையை முடிச்சுட்டு வந்துடுவோம். இதுதான் ரெகுலராக நாங்கள் பண்ணுற ஒரு விஷயம். இது மஞ்சள் கயிறு. இந்த கயிறை மஞ்சளில் நனைச்சிட்டு வர்ற சுமங்கலிகள், திருமணமானவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், குட்டி குழந்தைங்க எல்லாத்துக்குமே கட்டி விடுவோம். ஜென்ஸாக இருந்தால் கையில் கட்டி விடுவோம். இந்த பச்சரிசியில் வந்து வெல்லம் போட்டு, கருப்பெல்லு போட்டு, ஏலக்காய் போட்டு, தேங்காய் போட்டு இது ஒன்று ரெடி பண்ணி வச்சுருவோம். இது வந்து நிறைய பேருக்கு கொடுப்போம். நிறைய பேர் சாப்பிட்டது போக மிச்சம் மீதியை அரைச்சி மிக்சியில் அரைச்சி பணியாரமாக சுடுவோம். இதுதான் எங்கள் வீட்டில் அழகான ஆடிப்பெருக்கு விழா அம்சமாக கொண்டாடிட்டோம். உங்கள் வீட்டில் நீங்கள் ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடிட்டீங்கன்னா கொண்டாடினீங்க, எப்படி கொண்டாடினீங்க அப்படிங்கிறதையும் அழகாக கமெண்ட்டில் போடுங்க. Thank you.